நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நந்தியாவட்டம் பூச்செடி இருக்கு இல்லையா, அந்த பூச்செடியை எப்படி நம்ம கட்டிங்ஸ் மூலியமா பதியம் போட்டு புது செடிகள் வளர்க்குறது அப்படின்னு தான் பார்த்துருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல குண்டுமல்லி, செம்பருத்தி, கொய்யா இப்படி நிறைய செடிகள் வந்து கட்டிங் மூலியமா எப்படி பதியம் போடுறது அப்படின்ற பதிவுகள் போட்டிருக்கோம். அந்த லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லையும் இருக்கும். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு தேவையான வீடியோஸை மறக்காம பார்த்துக்கலாம். பொதுவாக இந்த பதியம் போடுற வீடியோஸ் எதுக்கு அப்படின்னா, எல்லா செடியுமே நம்ம விதையிலேருந்து உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ விதைகள் கிடைக்காத பட்சத்தில் ஒரு உங்களுக்கு பிடிச்ச செடி ஏதோ உங்களுக்கு வந்து அதோட கிளைகள் மட்டும் கிடைக்கிது அப்படின்னா அந்த சின்ன கிளையை வச்சு எப்படி புதுசாக செடிகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாதிரி பதியம் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்னும் வேண்டும் அப்படின்னா எந்த செடியை உங்களுக்கு வந்து பதியம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செடியோட பேரை வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் வந்து ட்ரை பண்ணுவோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நந்தியாவட்டை செடி உங்களில் பல பேருக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருந்திருக்கும். ஊரு ஊருக்கு ஏற்ப நந்தியாவட்டை, நந்தியாவட்டம் இப்படி அதோட பேர்கள் வந்து மாறுபடும். நிறைய ரகங்கள் இதில் இருக்குது. அடுக்கு நந்தியாவட்டம் இருக்குது, ஒற்றை நந்தியாவட்டம் இருக்குது. ஆனால் ஒரு சிலது பார்த்தோம் அப்படின்னா கிராஃப்ட் வெரைட்டியாக வந்து அலங்கார செடியாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த நந்தியாவட்டையில் மருத்துவ பயன்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம கண்ணுக்கு அவ்வளவு நல்லது. நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன முயற்சியாக ரெண்டு டைப்பில் வந்து ட்ரை பண்ணுறேன். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அடுக்கு நந்தியாவட்டம். இதோட கிளைகள் வந்து நல்லா மொத்தமாக இருக்கிற மாதிரி கிளைகள் எடுத்து இதை வந்து பதியம் போட போகிறேன். இதே மாதிரி ஒற்றை அடுக்கு நந்தியாவட்டமும் நம்ம வந்து நம்ம கொய்யா செடியில் இல்லாட்டி நீங்கள் செம்பருத்தி கட்டிங்கில் பார்த்துருக்கலாம், பென்சில் அளவு திக்னஸ் இருக்கிற ஒரு கிளையை வந்து நம்ம பயன்படுத்தியிருப்போம். அந்த முறையும் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ரெண்டில் எது நல்லா வருது அப்படின்றதுக்கான ரிசல்ட்டு இந்த வீடியோ எண்டுலேயே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லிடுறேன். இதுதான் வந்து ஒற்றை அடுக்கு நந்தியாவட்டம். இது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பூக்கள் பூக்கும். அதே மாதிரி அடுக்கு நந்தியாவட்டமும் நிறைய பூக்கள் பூத்தாலும் அளவில் வந்து பெருசாக இருக்கும். ஸோ இந்த ஒத்தை அடுக்கில் வந்து நான் இந்த மாதிரி பென்சில் அளவு திக்னஸ் இருக்கிற கிளையாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த நந்தியாவட்டம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பூக்களை வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு நைட்டு விடிஞ்சு எந்திரிச்சு காலையில் அந்த தண்ணியில் வந்து நம்ம முகம் கழுவுனோம் அப்படின்னா கண்களுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி, அதில் இருக்கிற நரம்புகளை வந்து சரி பண்ணுது அப்படின்ற மருத்துவ இதில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிளை பார்த்தோம் அப்படின்னா அடுக்கு நந்தியாவட்ட கிளை. இது வந்து நல்லா மொத்தமான கிளையாக எடுத்திருக்கேன். இதை வந்து நான் எ எதுவுமே தனியாக பண்ணாமல் க்ரோ பேக்கில் அப்படியே வந்து ஊனி வைக்க போகிறேன். ஆனால் இந்த மெலிசாக இருக்கிற கிளையை வந்து நான் வந்து வேறு மெத்தடில் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுவும் பார்க்கலாம்.
உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரூட்டிங் ஹார்மோன் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லா இதுலேயுமே யூஸ் பண்ணுவோம். அப்படின்னா அந்த கிளையில் இருக்கிற வேர் முடிச்சுக்கள்லேருந்து வேர்களை தூண்டுறத ஒரு பொருள், அவ்வளோதான். இதுக்காக நான் வந்து இந்த நம்ம சோத்து கத்தாழை இருக்கு இல்லையா, இதோட ஜெல்லை வந்து பயன்படுத்துகிறேன். அதே மாதிரி இந்த ஒத்தையடுக்கு நந்தியாவட்டத்துக்கும் நான் வந்து அதான் பயன்படுத்த போகிறேன். பட் இதோட கட்டிங் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதோட எண்டில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லாண்டிங் கட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேராக வெட்டாமல் கொஞ்சம் சரிஞ்ச மாதிரி வெட்டணும். அதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்க தோல் எல்லாமே ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் சீவி எடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற ஒரு அடுக்குல இருந்து தான் நமக்கு வந்து வேர்கள் வந்து உற்பத்தி ஆகும். ஸோ இந்த கட்டிங்ஸையும் நான் வந்து இந்த சோத்துக்கத்தலோட ஜெல்லில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு நிறைய விஷயங்கள் பயன்படுத்துவாங்க. நம்ம பிரியாணிக்கு போடுற பட்டை இருக்குல்ல, அந்த பவுடரையும் கூட ரூட்டிங் ஹார்மோனாக பயன்படுத்துவாங்க. நம்ம அதுவும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம். இன்னொரு பதிவில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் மண் கலவைன்னு பார்த்தோம் அப்படின்னா செம்மண், மக்கிய தொழு உரம் ரெண்டும் கலந்த கலவையில் தான் எடுத்து வைக்கிறேன். அந்த அடுக்கு நந்தியாவட்டம் இருக்கு இல்லையா, அதையுமே கூட நான் வந்து அதே மண் கலவை தான் வைக்கிறேன். பட் ஆனால் நான் வந்து க்ரோ பேக்கில் வச்சேன். இது வந்து பன்னெண்டு நாட்கள் கழித்து எடுத்த ஒரு வீடியோ. அடுக்கு நந்தியாவட்டம் வந்து நம்மளுக்கு வந்து துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்குன்னு நம்ம தனியாக எந்த ஒரு பாதுகாப்பும் பண்ணல, எப்பயும் போல் பார்ஷியல் ஷேடில் வச்சுட்டோம், அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம ஒத்தை அடுக்கு இதுவுமே கட்டிங்ஸுமே கூட நம்ம நிழலில் தான் வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டிங்ஸ் வந்து நல்லாவே துளிர் விட்டு வளர்ந்துருக்கு. ஆனால் இதோட ரிசல்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒத்தை அடுக்கு நந்தியாவட்டம் வந்து நம்ம தனியாக வச்சது வந்து வளரல. இது சரியாக முப்பது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு வீடியோ. நிறைய துளிர்கள் வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இந்த டைமில் நான் இதை வந்து எடுத்து தனியாக நடவு பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து இந்த இலைகள் வந்து ஒரு தனி கிளையாகவே மாறணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு ஒரு மாதம் இதே இடத்துல அப்படியே இருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய கிளைகளும் பூ இலைகளும் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம வேரோட வந்து எடுத்து நடவு பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் அந்த ஒத்தை அடுக்கை வந்து நான் வந்து சின்னதாக டம்ளரில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ இது நாற்பத்தைந்து நாட்கள், கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் கழித்து எடுத்த வீடியோ. நிறைய தளிர்கள் உங்களுக்கு வந்திருக்கு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். பொதுவாகவே பென்சில் அளவு திக்னஸ் இருக்க கிளைகளில் தான் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் பயன்படுத்துவாங்க. நானும் கிட்டத்தட்ட பழைய வீடியோக்கள்லாம் அதான் பயன்படுத்தியிருக்கேன். பட் ஒரு சின்ன முயற்சியாக இந்த பெரிய கிளையை பயன்படுத்தியிருக்கேன். இதுலேயுமே நம்மளுக்கு வந்து ரிசல்ட் இருக்குது. ஸோ இதனால் என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு கிளையாக இருந்தாலும் சரியான முறையில் வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக செடிகள் வந்து துளிர்த்து வளரும் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.